வணக்கம் Astro_Tech நேயர்களே, நம்ம இதுக்கு முன்னால பதிவுகள் ராகு கேது அச்சுக்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறது ஐந்தாம் பாவ அச்சு. அதாவது ராகு அஞ்சுல இருந்து கேது பதினொன்னுல இருந்தா எந்த மாதிரியான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும், எந்த மாதிரியான அனுபவங்கள், எந்த மாதிரியான வாழ்க்கை சூழல் அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதுல இப்ப ராகு அஞ்சுல இருந்தா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அது ஒரு படைப்பாற்றலுக்கு உண்டான ஸ்தானமும் கூட. ஸோ இவங்களுடைய படைப்பாற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூவா இருக்கும், புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மாடர்ன் கிரியேட்டிவிட்டியா இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இமேஜினேஷன், ஒரு அசம்ஷன் மெத்தட்ல இவங்க ஒரு ப- படைப்புகளை உருவாக்குவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கேது பதினொன்னுல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் கேப்பை உருவாக்கி கொடுத்துரும். கம்யூனிகேஷன் கேப்பை உருவாக்கி கொடுத்துரும். அதனால இவங்க வந்துட்டு சோசியல் நெட்ஒர்க்ல இருக்கிறது, இல்லை அந்த ஒர்க்கு, அந்த த- அதை தொடர்பான ஒர்க்கிங், கம்யூனிகேஷன், இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க.